என் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வீழ்ந்து என்னை வீழ்த்தி விட்டாய் நாவல் பகுதி 26. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். சூர்யா மனதில் என்ன என்று சொல்ல முடியாத ஒரு ஆனந்தம். இவ்வளவு சுமூகமாக தன் பிரச்சனைக்கு மதுபாலாவால் ஒரு தீர்வு கிடைக்கும் என்று அவன் நினைக்கவில்லை. இன்றைய இப்போதே மதுபாலா வீட்டார் முன்னிலையிலேயே தனக்கு சந்திரமதி போதும் என்று தன் அப்பா அம்மாவிடம் கூறிவிடுவதுதான் என்று நினைத்தவனின் விழிகள் சந்திரமதியை தேடும் போதுதான் வாசலில் நிற்கும் மதி அதிர்ச்சியில் உறைந்து நிற்பதை கண்டான். சட்டென்று அவனுக்கு விஷயம் புரிந்தது. அவள் வீட்டில் இருக்கவில்லை, வெளியே எங்கோ சென்றுவிட்டு இப்போதுதான் வீட்டிற்குள் வருகிறாள். மதுபாலா தன் அணைப்பில் இருப்பதை தவறாக நினைத்து விட்டாளா? அவளது அதிர்ச்சியை, விழிகளில் பிரதிபலிக்கும் வேதனையை, தவிப்பை எல்லாம் அவன் மனம் புன்னகையோடு ரசித்தது. ஏனோ அவன் மனதில் ஒரு குறும்பு உதயமானது. மதுபாலாவை தன் அணைப்பில் இருந்து விடுவித்தவன், மதி எனக்கு ஸ்ட்ராங்கா ஒரு டீ என்றான். ம் என்றவள் சமையலறைக்கு சென்று டீ போட்டு எடுத்து வந்து சூர்யாவிடம் நீட்ட, டீ போலவை என்றான். அவள் குனிந்து டீப்போ மீது டீயை வைக்கும் போது கையில் தயாராக வைத்திருந்த ரப்பர் பல்லியை மறு கையால் ஒரு தட்டு தட்ட அது எகிரி மதியின் மீது வீழ்ந்தது. ஐயோ பல்லி என்றவள் சட்டென்று தன் உடைகளை குடைய அவள் மார்பில் மறைத்து வைத்திருந்த தாலி வெளியே வந்து வீழ்ந்தது. ஆனால் அவள் அதை கவனியாது தன் மீது விழுந்த பல்லியை குடைந்தெறிவதிலேயே குறியாக இருந்தாள். ஒரு வழியாக பல்லி கீழே விழுந்து விட்டது. அப்பாடா என்று நிம்மதி பெருமூச்சு விட்டபடி அவள் நிமிரும் போதுதான் அமர்ந்திருக்கும் அனைவரும் அதிர்ச்சியோடும் வியப்போடும் அவளையும் சூர்யாவையும் மாறி மாறி பார்ப்பதை கண்டாள். அவள் விழிகள் சூர்யாவை பார்த்தது. அவன் ஒரு குறும்பு புன்னகையோடு அமர்ந்திருக்கிறான். ஏன் இவர்கள் இப்படி தங்கள் இருவரையும் மாறி மாறி பார்க்கிறார்கள்? அவளுக்கு புரியவில்லை. அவர்களது விழிகள் தன் கழுத்தில் தான் இருக்கிறது. ஏன் தன் கழுத்தை இப்படி பார்க்கிறார்கள்? குனிந்து பார்த்தவளுக்கு அதிர்ச்சி. தாலி வெளியே வந்து விழுந்து கிடக்கிறது. கீழே விழுந்து துடித்துக் கொண்டிருக்கும் பல்லியை குனிந்து கையில் எடுத்தான் சூர்யா. அப்போதுதான் அது ரப்பர் பல்லி என்பதையும் சூர்யாதான் அதை தன் மீது போட்டான் என்பதையும் மதி புரிந்து கொண்டாள். கோபமாக அவனை முறைக்கவும் செய்தாள். சூர்யா, என்ன இது? அம்மா கேட்க, சாரிம்மா, எப்போ எப்படின்னு எல்லாம் தெரியாது, நான் மதிக்கிட்ட விழுந்துட்டேன். எனக்கு மதிய பிடிச்சிருக்கு, எனக்கு மதி போதும். இதை நான் உங்ககிட்ட உடனே சொல்லி இருப்பேன். ஆனா மதிதான் என்ன பிடிக்கலன்னு சொல்லி தள்ளியே நின்னா. அதனாலதான் நான் பொறுமையா இருந்தேன். ஆனா இப்ப மதிக்கும் என்ன பிடிச்சு போச்சுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா உங்ககிட்ட விஷயத்த சொல்லணும்னு நான் நினைச்சேன். ஆனா உங்க மருமக தான் நம்ம பிரச்சனையில இளவரசி வாழ்க்கை பாதிக்கப்படும்னு சொல்லி பயந்து என்னை தடுத்துட்டா. ஆனாலும் 2 நாள் கழிச்சாவது கண்டிப்பா உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லிடணும்னு நானும் பொறுமையா இருந்தேன். அதுக்கிடையில எல்லாம் வெளியில வந்துடுச்சு. இதுக்கிடையில வேற ஒரு பிரச்சனையும் ஓடிட்டு தான் இருக்கு. அத முதல்ல முடிக்கணும். வேற பிரச்சனையா? அது என்ன சூர்யா? அப்பா கேட்டார். சொல்றேன்பா என்றவன் சுனில் பற்றி கூற தயாராகும் போது சூர்யா செல்போன் ஒலித்தது. செல்லை எடுத்து பார்த்தான். காவலன் கண்ணன் தான் அழைக்கிறான். அழைப்பை ஏற்றவன், சொல்லு கண்ணா என்றான். சார், அந்த சுனிலை தப்பிக்க விட்டுட்டு நாங்க அவன் பின்னாடியே வந்து கண்காணிச்சிட்டு இருந்தோம். ஆனா சார், திடீர்னு ஒரு ஜீப்ல வந்த 4-5 பேர் அவனை கத்தியால வெட்டி கொலை செஞ்சுட்டு போயிட்டாங்க. வாட்? ஆமா சார். ஓ நோ. சரி சரி, நீங்க யாரும் அந்த இடத்துல இருக்க வேண்டாம், திரும்பி வீட்டுக்கு வந்துடுங்க. Okay sir. அழைப்பை துண்டித்தான் சூர்யா. என்ன சூர்யா, ஏதாவது பிரச்சனையா? அப்பா கேட்க, ஆமாப்பா என்றவன் நடந்த அனைத்தையும் ஒன்று விடாமல் கூற, என்னப்பா இந்த விஷயத்தை முன்னாடியே எங்ககிட்ட சொல்லி இருக்கலாமே. சொன்னா நீங்க பயந்துடுவீங்கன்னு தான் சொல்லல. இப்ப இப்படி ஆயிப்போச்சேப்பா. இனி அந்த குற்றவாளிகளை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? ஆமாப்பா, எனக்கும் புரியல. சுனில் பிளான் சொதப்பிக்கிச்சுன்னா இளவரசிய தனியா கோயிலுக்கு எங்கேயாவது அனுப்புற மாதிரி அனுப்பிட்டு நானும் பின்னாடியே போய் அவளை கடத்துறதுக்காக வர்ற கூட்டத்தை பிடிச்சிடலான்னு நினைச்சேன். ஆனா இளவரசிக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு மதி பயப்பட்ட மாதிரியே இப்ப ஏன் மனசும் பயப்பட ஆரம்பிச்சிடுச்சு. ஏன்னா நான் போடுற திட்டம் எல்லாம் வெளியில லீக் ஆகுது. அப்படி பார்த்தா நம்ம கூடவே இருந்து யாரோ குழி பறிக்கிற மாதிரி தான் தோணுது. இல்லைன்னா சுனில தப்பிக்க விட்டு அவனை கண்காணிக்கிற விஷயம் எதிரிங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லையே. இதற்கிடையில் சுனிலை பின்தொடர்ந்து சென்ற காவலர்கள் தலை குனிந்தபடி சூர்யா முன் வந்து நின்றனர். சூர்யா கோபமாக அவர்களை பார்த்தான். நீங்க எல்லாரும் எனக்கு ரொம்ப ரொம்ப நம்பகமானவங்கன்னு நான் இத்தனை நாள் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அது தப்புன்னு இன்னைக்கு என்ன சிந்திக்க வச்சுட்டீங்க. அவன் கோபமாக கூற மெல்ல தலை உயர்த்தி ஒரு காவலன் சூர்யாவை பார்த்தான். சாரி சார், நாங்களே ஒருத்தர் ஒருத்தர் சந்தேகப்பட வேண்டிய ஒரு கட்டாயத்துல இப்ப இருக்கோம். வர்ற வழியில எங்களுக்குள்ள பெரிய தகராறு. ஆனா சார், எங்க கிட்ட எந்த தப்பு இல்ல. ஆனா எப்படி விஷயம் லீக் ஆச்சுன்னு எங்களுக்கு தெரியல சார் என்றான் அந்த காவலன். இதை என்னால நம்ப முடியல. நீங்க தான் ஏதோ தப்பு பண்ணியிருக்கீங்க. உங்ககிட்ட இருந்து தான் விஷயம் லீக் ஆயிருக்கு. ஏன்னா நான் என் வீட்டுல கூட இந்த விஷயத்த சொல்லல சார். நாங்களும் எந்த தப்பும் செய்யல. செய்யாம எப்படி? நீங்க சுனில் விஷயத்த வேற யார்கிட்டயாவது சொன்னீங்களான்னு நல்லா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சார். நாங்க யார்கிட்டயும் சொல்லல. யார்கிட்டயும் சொல்லலையா? பழனி சாரை தவிர யார்கிட்டயும் சொல்லல. என்ன, பழனி கிட்ட சொன்னீங்களா?
ஆமா சார். அவன்கிட்ட ஏன் சொன்னீங்க? நாங்களா சொல்லல சார், அவர் தான் அடிக்கடி போன் பண்ணி இளவரசியை கடத்த முயற்சி செஞ்சவங்களை பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சதா, கிடைச்சா உடனே எனக்கு தெரியப்படுத்துங்க, அவனுங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னாரு. இளவரசி மேடத்து மேல இருக்கிற பாசத்துல அவர் அப்படி கேட்கும் போது நாங்க எப்படி சார் அவர்கிட்ட உண்மையை சொல்லாம இருக்கிறது? அது மட்டும் இல்ல, அவரு இந்த ஃபேமிலிக்கு ரொம்ப நெருக்கமானவர், அதனாலதான். யோசனையோடு அவர்களை பார்த்த சூர்யா, நீங்க எந்த தப்பும் செய்யலன்னு எனக்கு இப்ப புரியுது. ஆனா பழனி அவன் விஷயத்துல எனக்கு நிறைய சந்தேகம் இருக்கு. என்ன சூர்யா சொல்ற? பழனி விஷயத்துல உனக்கு சந்தேகமா? ஆமாப்பா, அவனுக்கு மதி மேல ஒரு கண்ணு. ஆனா மதிய அடைய அவனுக்கு நான் ஒரு தடையா இருக்கேன்னு தோணிச்சோ என்னவோ, 2-3 தடவை எனக்கு எதிராக கொலை முயற்சி நடந்தது. அதை கேட்டு அனைவரும் அதிர்ந்து போயினர். என்னப்பா சொல்ற? இதை ஏன் எங்ககிட்ட சொல்லல? அப்பா, நீங்க பயந்துடுவீங்கன்னு தான் நான் இதை எதையும் சொல்லல. அப்பவே எனக்கு பழனி மேல சந்தேகம் வந்துடுச்சு. ஆனா அவன் இளவரசிய குறி வைக்கிறான்னு தெரியல. ஏதோ மதி மேல இருக்கிற ஆசையில என்ன போட்டு தள்ள முயற்சி பண்றான்னு தான் நான் நினைச்சேன். அதனாலேயே அவனை மன்னிச்சு விட்டுட்டேன். ஆனா இளவரசி மேல அவன் குறி வைக்கிறான்னா நான் அவனை சும்மா விட மாட்டேன். நான் போய் அவனை பார்த்துட்டு வந்துடுறேன். சூர்யா, நீ தனியா? இல்லப்பா, இப்ப தனியா போறதுதான் சரி. இப்ப நான் வம்புக்குன்னு போல போய் அவன் நல்லவனா கெட்டவனா, அவனால இளவரசிக்கு ஏதாவது பிரச்சனையா, இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு நான் திரும்பி வந்துடுறேன் என்று கூறியவன் மதுபாலா அப்பாவை பார்த்தான். அங்கிள், எனக்கு வேலை இருக்கு, நான் போறதுல உங்களுக்கு பிரச்சனை எதுவும் இல்லையே? இல்லப்பா, இந்த விஷயத்தை நீ முதல்ல கவனி என்று அவர் கூற, அப்பா நீங்க உங்க செல்போனை பக்கத்திலேயே வச்சுக்கங்க. அதே மாதிரிதான் நம்ம காவலர்கள் எல்லாரையுமே ஒன்னா திரட்டி வச்சுக்கங்க. நான் போன் பண்ணா உடனே நீங்க வரணும் என்று கூறியவன் சந்திரமதியை பார்த்தான். அவள் விழிகளில் பயம். விழிகளால் அவளை சமாதானம் செய்துவிட்டு வெளியே வந்தவன் காரை எடுத்துக்கொண்டு கிளம்பிவிட்டான். அவனது கார் பழனியின் வீட்டை நோக்கி பாய்ந்தது. பழனியின் வீடு ஒரு சிறு வனப்பகுதிக்குள் தன்னந்தனியாக தான் இருக்கிறது. சூர்யா கார் அந்த வீட்டின் கேட்டின் அருகில் வந்து நின்றது. காரை வெளியே நிறுத்திவிட்டு கேட்டை திறந்து கொண்டு உள்ளே வந்தவன் பழனியும் அவனது அம்மா அண்ணனும் அண்ணியும் கூடி அமர்ந்து ஏதோ பேசிக் கொண்டிருப்பதைக் கண்டு வாசலில் அப்படியே நின்றான். இளவரசிய கடத்த முயற்சி செஞ்ச கும்பலை பிடிக்க நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டேம்மா, ஆனா முடியல. இளவரசிய கடத்த முயற்சி செஞ்ச கும்பல்ல இருந்து சுனில்னு ஒருத்தன் சூர்யா கிட்ட சிக்கிக்கிட்டான். அவனை வச்சு அந்த கும்பலை பிடிக்கணும்னு சூர்யா நினைச்சிருக்கான். ஆனா அது அந்த கும்பலுக்கு எப்படியோ தெரிஞ்சு போச்சு. அந்த சுனில போட்டு தள்ளிட்டாங்களாம். இனி சூர்யா என்ன பண்ண போறானே தெரியல.
ஏன்னு தெரியல, இப்ப சூர்யா என்கிட்ட எதையுமே சொல்றது இல்ல. சூர்யா அந்த கும்பலை கண்டுபிடிக்கிறானோ இல்லையோ, நான் கண்டிப்பா அந்த கும்பலை கண்டுபிடிச்சு அடியோட அழிக்க தான் போறேன். சூர்யா இப்போ என்ன ஒதுக்கி வச்சிருந்தா கூட எனக்கு அவன் மேலையும் அவன் குடும்பத்து மேலையும் இருக்கிற பாசம் ஒரு நாளும் போகாது. பழனி தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்க சூர்யா வீட்டிற்குள் செல்லாமல் அப்படியே திரும்பிவிட பழனி மற்றும் அவனது வீட்டாரின் முகத்தில் வெற்றி புன்னகை. சூர்யா கார் புறப்பட்டு செல்வதை அறைக்குள் பதுங்கி இருந்த மந்திரவாதி ஜன்னல் வழியாக பார்த்து கொண்டிருந்தான். அவனது கார் கண்ணிலிருந்து மறைந்ததும் மெல்ல கதவை திறந்து கொண்டு வெளியே வந்த மந்திரவாதி, இப்ப வந்துட்டு போறானே அவனை சாதாரணமா எடை போட்டுடாதீங்க. அவனுக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்தா கூட நமக்கு ஆபத்து தான். அவனுடைய போட்டோவை பழனி காட்டும் போதே நான் சொன்னேன், இவனாலதான் நமக்கு பிரச்சனையே வரப்போது, இவன்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும்னு. இப்ப பாத்தீங்களா, வீடு வரைக்கும் வந்தவன் உள்ள வராம அப்படியே திரும்பி போயிட்டான். அவனுடைய கார் வாசல்ல வந்து நிக்கிறத நம்ம கவனிச்சது நல்லதா போச்சு, இல்லைன்னா என்ன ஆகி இருக்கும். ஆனா ஏன்னு தெரியல, என் மனசு ஏதோ அசம்பாவிதம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டே இருக்கு. நடக்கிறதையெல்லாம் பார்த்தா நாம இளவரசிய கடத்திட்டு வந்து அடுத்த அமாவாசைக்கு பலி கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த சூர்யா நம்மளை எல்லாம் போட்டு தள்ளிடுவான்னு தோணுது. நீங்க ஒண்ணு பண்ணுங்க, உங்க ஜாதகத்தை எல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுங்க, அதுல ஏதும் பிரச்சனை இருக்கான்னு பாப்போம் என்று மந்திரவாதி கூற, கண்டிப்பா எல்லாருக்கும் யமகண்டம் தான் என்ற சூர்யா குரலை கேட்டு அனைவரும் அதிர்ச்சியோடு சமையலறை வாசலை பார்த்தனர். ஒரு ஏளன சிரிப்போடு மார்புக்கு குறுகே கைகளை கட்டியபடி நிற்கிறான் சூர்யா. அவனை கண்டு அனைவரும் முதலில் அதிர்ந்தாலும் அடுத்த நொடி அவர்கள் இதழ்களிலும் ஏளன புன்னகை. என்னடா சூர்யா இது, இப்படிதான் வந்து தன்னந்தனியா மாட்டிப்பியா? என்ன ஆனாலும் இது ரொம்ப நல்லதா போச்சு. உன்னை கொலை பண்றதுக்காக அவன் இவன் எவனெவனுக்கோ காசை கொடுத்து ஏவி விட்டாலும் எந்த பலனும் இருக்கல. இப்ப நீயே வந்து பலிகடா மாதிரி நிக்கிற. உன்னை போட்டு தள்ளிட்டா இளவரசியையும் சிம்பிளா எங்களால பலி கொடுக்க முடியும். சந்திரமதியும் எனக்கே எனக்கா வந்து சேர்ந்துடுவா. ஓ, உன் மனசுல அப்படி ஒரு எண்ணம் கூட இருக்கா? ஆமாடா என்று கூறிய பழனி, அண்ணா எந்திரிச்சு வா, இவனை ஒரு கை பார்க்கலாம் என்று கூற அவனது அண்ணனும் எழுந்து கொண்டான். இருவரும் ஆவேசமாக சூர்யாவை நோக்கி பாய்ந்து வரும்போதும் ஆடாமல் அசையாமல் மார்புக்கு குறுகே கைகளை கட்டியபடி புன்னகையோடு நிற்கிறான் சூர்யா. அதை கண்டு பழனி அம்மாவும் அண்ணியும் மந்திரவாதியும் வியப்போடு அவனை பார்க்க, அவனை நெருங்கிய பழனியும் அவன் அண்ணனும் சூர்யா பின்னாலிருந்து வெளிப்பட்ட இரு கரங்களில் அடிபட்டு இரு மூலைகளில் பறந்து சென்று வீழ்ந்தனர்.
என்ன நடந்தது என்று அறியாத அனைவரும் சூர்யாவை பார்க்க சூர்யா பின்னால் இருந்து காசி, பரமேஸ்வர் என்று காவலர்கள் ஒவ்வொருவராக வெளிப்பட சூர்யா அப்பாவும் சூர்யாவின் அருகில் வந்து நின்றார். துள்ளி எழுந்த பழனியும் அவனது அண்ணனும் அவர்களை தாக்க முயல அனைவரும் அவர்களை சூழ்ந்து நின்று அடி உதை என்று பின்னி எடுக்க தற்காப்பு கலைகளில் சிறந்த சூர்யா மற்றும் காவலர்களின் தாக்குதலில் சிக்கி தவிக்கும் பழனியையும் அவன் அண்ணனையும் மந்திரவாதியையும் காப்பாற்றும் நோக்கோடு பழனியின் அம்மா அண்ணி இருவரும் சமையல் அறைக்குள் புகுந்து கையில் கிடைத்த கத்திகளை எல்லாம் எடுத்து வந்து பழனி அவன் அண்ணன் மந்திரவாதியிடம் கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் அவர்களும் ஆளுக்கு ஒரு கத்தியை வைத்துக் கொண்டு சூர்யாவையும் அவன் அப்பாவையும் தாக்குவதிலேயே குறியாக இருக்க ஒரு தருணத்தில் சூர்யாவை நோக்கி பழனியின் அம்மா வீசிய கத்தி அதை கவனியாது அவனை தாக்குவதற்காக பாய்ந்து வந்த பழனியின் கழுத்தை அறுத்தது. கீழே விழுந்த பழனி அந்த இடத்திலேயே துடி துடித்து இறந்து போக அதை கண்டு துடித்து போன பழனியின் அண்ணன் ஆவேசமாக சூர்யாவை நோக்கி பாய்ந்து வர தான் வீசிய கத்தியால் தன் மகன் பழனியின் உயிர் பறி போய்விட்டதே என்ற கோபத்தில் பழனியின் அம்மாவும் சூர்யாவை தாக்க ஆவேசமாக பாய்ந்து வர அவர் வீசிய அடுத்த கத்தி பழனியின் அண்ணனை பதம் பார்த்தது. மார்பில் இறங்கிய கத்தியை பிடித்து கொண்டு அவன் துடி துடிக்க ஓடி வந்த அவன் அம்மா ஐயையோ ஐயையோ என்று அழ மார்பில் குத்தி இருந்த கத்தியை உருவிய பழனியின் அண்ணன் தன்னை நோக்கி ஓடி வந்த தன் மனைவியின் கழுத்தை முதலில் அறுத்தான். நான் செத்ததுக்கு அப்புறமா நீ உயிரோடு இருக்க வேண்டாம் என்று கூறியவன் தன் அம்மாவை பார்த்தான். நாங்க எல்லாரும் செத்ததுக்கு அப்புறமா நீங்க மட்டும் உயிரோடு இருந்து என்ன பண்ண போறீங்க என்று கூறி அவன் அம்மா கழுத்தையும் அறுத்தான். அதை கண்டு பயந்து ஓடும் மந்திரவாதியை கண்ட பழனியின் அண்ணன் கையில் இருந்த கத்தியை அவனை நோக்கி வீசினான். அது சரியாக அவன் கழுத்தை பதம் பார்த்தது. நடந்த அனைத்தையும் பார்த்து சூர்யாவும் அவன் அப்பாவும் காவலர்களும் திகைத்து நிற்க அனைவரும் அந்த இடத்திலேயே துடி துடித்து இறந்து போயினர். சூர்யா, என்னப்பா இப்படி ஆயிப்போச்சு, இப்ப என்ன பண்றது? அப்பா, நம்ம எதுவும் பண்ண வேண்டாம். ஒருத்தரை ஒருத்தர் வெட்டிக்கிட்டு அவங்களே செத்துட்டாங்க. இதுல நம்மால என்ன செய்ய முடியும்? போலீஸ் வந்தாலும் விஷயம் அவங்களுக்கு புரியும். நாம இங்கிருந்து கிளம்பலாம் வாங்க. அவன் கூற அனைவரும் அங்கிருந்து கிளம்பிவிட்டனர். ஆனால் வனப்பகுதிக்குள் தனியாக இருந்த பழனியின் வீட்டில் நடந்த இந்த அசம்பாவிதம் வெளியே ஒருவரும் அறியவே இல்லை. நாட்கள் மெல்ல ஓடி மறைந்தது. இளவரசி சுமித்ரன் திருமணம் மிகவும் கம்பீரமாக நடந்தேறியது. சந்திரமதியின் அம்மாவும் காசி பரமேஸ்வரும் இளவரசி திருமணம் வரை சூர்யா வீட்டிலேயே தங்கியிருந்தாலும் அதன் பிறகு அனைவரிடமும் விடைபெற்று தங்கள் வீட்டிற்கு சென்று விட்டனர். விரைவிலேயே மதுபாலாவுக்கு நல்ல ஒரு வரனை பார்த்து அவள் திருமணத்தையும் அவள் அப்பா அம்மா நடத்தி வைத்தனர். ஒரு அண்ணன் ஸ்தானத்தில் நின்று சூர்யா திருமண வேலைகள் அனைத்தையும் பார்த்து கொண்டான். அனைவரும் மகிழ்ச்சியோடு தங்கள் வாழ்க்கை பயணத்தை துவங்கிவிட்டனர். வீழ்ந்து என்னை வீழ்த்தி விட்டாய் நாவல் நிறைவடைந்தது. மீண்டும் ஒரு நாவலோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.